திருக்கழுக்குன்றம் அடுத்த மணமை ஊராட்சியில் புலம்பெயர் தொழிலாளர்கள் நல அமைப்பின் சார்பில் தொழிலாளர் தினத்தை முன்னிட்டு தொழிலாளர் தின சிறப்பு விழா நடைபெற்றது. செங்கல்பட்டு மாவட்டம் திருக்கழுக்குன்றம் ஒன்றியத்துக்குட்பட்ட மணமை ஊராட்சியில் புலம்பெயர் தொழிலாளர்கள் நல அமைப்பின் சார்பில் தொழிலாளர் தின சிறப்பு நிகழ்ச்சி மணமை ஊராட்சி மன்ற தலைவர் செங்கேனி தலைமையில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளர்களாக திருப்போரூர் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் எஸ் எஸ் பாலாஜி மற்றும் புலம்பெயர் தொழிலாளர்கள் நல அமைப்பின் நிறுவனர் வளர்மதி ஆகியோர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியில் நூற்று ஐந்து தொழில் முனைவோருக்கு இந்தியன் வங்கி தொழில் முனைவோர் பயிற்சி மையத்தின் மூலம் எம்ப்ராய்டிங், மெழுகுவர்த்தி தயாரித்தல் உள்ளிட்ட குடிசை தொழிலுக்கான பயிற்சி பெற்ற பெண்களுக்கு அரசு சான்றிதழ்களை வழங்கினர். மேலும் மணமை, கடும்பாடி, குன்னத்தூர் கிராமங்களை மையப்படுத்தி ஆடை எம்ப்ராய்டிங் தொழில் செய்ய தொழில் மையம் அமைத்து தர இந்த கூட்டத்தில் வலியுறுத்தப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் ஊராட்சி மன்ற தலைவர்கள், தொழிலாளர்கள் மற்றும் பொதுமக்கள் என ஏராளமானவர்கள் கலந்து கொண்டனர்.